Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் வெடிப்புகள் மற்றும் சேதம், ஆபத்தில் 7 கடைகள், அவசரமாக வெளியேற்றப்பட்ட மக்கள். பேருந்துடன் லொரியொன்று மோதி விபத்து, ஒருவர் பலி மற்றும் ஒருவர் வைத்தியசாலையில். இலங்கைக்கு பாரியளவு பணத்தை வழங்க ஒப்புக்கொண்டுள்ள IMF. குளங்களின் வான்கதவுகள் திறப்பு, ஆற்றங்கரையோர மக்களுக்கு அவதானம். தமிழர் பகுதியொன்றில் வீடொன்றில் அரங்கேறிய சம்பவம், அதிரடி காட்டிய போலீசார். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு, நாடாளுமன்ற உறுப்பினர் பணிப்புரை. மின்கம்பியில் மோதி இளைஞர் உயிரிழப்பு. மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. திருகோணமலையில் தனியார் வர்த்தக நிலையம் ஒன்றில் தீ விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். கம்பளை நுவரெலியா பிரதான வீதியிலுள்ள புசல்லாவ நகரில் மண்சரிவு அபாயம் காரணமாக 7 கடைகள் மூடப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். திடீர் வெடிப்புகள் மற்றும் சேதம் காரணமாக கடைகள் மூடப்பட்டதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்தனர். தற்போதைய பேரிடர் நிலைமை குறித்து ஒலிபெருக்கிகள் மூலம் கடை உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தெரிவிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மோசமான வானிலை காரணமாக புசல்லாவ நகரத்திற்கு அருகிலுள்ள செங்குமாரி தோட்டத்தின் மேல் பகுதியில் விரிசல் காரணமாக மண் சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. புசல்லாவ பல்லேகம பிரிவில் வெடிப்புகளால் சேதமடைந்த பல இடங்களை சீரமைக்கும் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதில் உள்ளூர்வாசிகள், கிராம அலுவலர், தேரர்கள் உட்பட பலர் இணைந்து கொண்டனர். டயகமவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் லொரியொன்று மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் திம்புல பத்தனை சந்திப்பில் இன்று காலை 7 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது விபத்தில் காயமடைந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு பயணி கொட்டக்கலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் நிலைமை கவலைக்கிடமாக இருந்ததால் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். டயகமவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தின் சாரதி ஓய்வெடுக்க எதிர் திசையில் பேருந்தை நிறுத்திய போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
இதன்போது பேருந்தில் பயணித்த இரு பயணிகள் பின்புற கதவிலிருந்து இறங்கி பிரதான வீதிக்கு வந்தபோது நாத்தாண்டியாவிலிருந்து நுவரெலியாவுக்கு அரிசி ஏற்றிச் சென்ற லொரியுடன் மோதுண்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு விரைவான நிதி கருவியின் கீழ் இலங்கைக்கு 206 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கையை பரிசீலிக்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு நேற்று கூடி தொடர்புடைய நிதி வசதியை வழங்க தீர்மானித்துள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவால் ஏற்படும் சவால்களை நிவர்த்தி செய்வதற்காக இலங்கை அரசு சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 200 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி வசதியை கோரியுள்ளது. அதன்படி நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் விரிவான நிதி கடன் வசதிக்கு கூடுதலாக இந்த நிதி வசதி வழங்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் வழங்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மதிப்பாய்வு நிறைவடைந்துள்ளது. மேலும் அதை அங்கீகரிக்க டிசம்பர் 15ஆம் தேதி அன்று நிர்வாக குழு கூட திட்டமிடப்பட்டிருந்தாலும் இந்த விரைவான நிதி வசதிக்கான கோரிக்கை காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்காக 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சர்வதேச நாணய நிதிய பணிக்குழு இலங்கைக்கு வர திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நாட்டின் 34 பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. அனுராதபுரம் மாவட்டத்தில் கலாவெவ, ராஜாங்கனை, நாச்சிதுவா மற்றும் அங்கமுவா ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலனறுவை மாவட்டத்தில் மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தின் 5 வான்கதவுகளில் ஒன்று நேற்று இரவு திறக்கப்பட்டது. இதன் மூலம் வினாடிக்கு 1500 கன அடி நீர் அம்பன் கங்கைக்கு வெளியேற்றப்பட்டது. கண்டி மாவட்டத்தில் பொல்கொல்ல, விக்டோரியா, ரந்தனிகல மற்றும் ரந்தம்பே ஆகிய நீர்த்தேக்கங்களும் தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. அம்பாறை மாவட்டத்தில் கொண்டுவட்டுவான் குளம் வான் பாய்வதனால் அம்பாறை இங்கினியாகலை வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடொன்றில் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் தங்கியிருந்த 5 பேரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மலையாடி கிராமம் 1 பகுதியிலே இந்த கைது நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நடவடிக்கையின் போது 2055 மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களிடம் இருந்து மோட்டார் சைக்கிள்கள், கைத்தொலைபேசிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ, மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் EM Basnayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விவசாய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எட்டப்பட்டது. இக்கூட்டத்தில் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கண்டி மாவட்ட பிரதி ஆணையாளர் டி ரணசிங்கம் மற்றும் பிரதேச அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மாவட்டத்தில் சுமார் 1700 ஹெக்டேயர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. இதில் 433 ஹெக்டேயர் பயிர் செய்யப்படாத நிலங்களும் அழிவுக்கு உள்ளாகியுள்ளன. 260 ஹெக்டேயர் நெற்பயிர்ச்செய்கை முழுமையாக நாசமாகியுள்ளதோடு 159 ஹெக்டேயர் நிலப்பரப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் மரக்கறிகள், சோளம் மற்றும் ஏனைய மேலதிக பயிர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 20,000 ஹெக்டேயர் பரப்பளவில் அமைந்துள்ள வாழை தோட்டங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விவரங்களை முறையாக திரட்டி அதற்கமைய இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெரும்போக பயிற்சிக்கான நீர்ப்பாசன வசதிகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. தெஹியத்தகண்டிய உத்தலபுர பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மின்கம்பியில் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காட்டு விலங்குகளை வேட்டையாடும் நோக்கில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மின்கம்பியில் மோதியதில் குறித்த இளைஞர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். கலன் பிந்துனுவ பகுதியைச் சேர்ந்த 25 வயதானவரே உயிரிழந்தவர் ஆவார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தெஹியத்தகண்டிய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டில் மரக்கறிகளின் விலை வேகமாக அதிகரித்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. நேற்று நாரஹேன்பிட்டி பொருளாதார மையத்தில் 1 கிலோகிராம் கத்தரிக்காயின் சில்லறை விலை ரூபாய் 800 நெருங்கியிருந்தது. அதேவேளை பல பகுதிகளில் மொத்த விலை ரூபாய் 500 இருந்தது. மத்திய வங்கியின் தினசரி விலை அறிக்கையின்படி புடலங்காயின் விலையும் ரூபாய் 600க்கு மேல் பதிவாகியுள்ளது. அதன்படி பச்சை மிளகாய் கிலோவுக்கு ரூபாய் 1000க்கு மேல் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தக்காளி விலை ரூபாய் 500 முதல் 600 வரை பதிவாகியுள்ளதாக தரவுகள் காட்டுகின்றன. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிராஜ் நகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று தீப்பற்றியுள்ளது. இதனால் பல பொருட்கள் தீயில் நாசமடைந்துள்ளன. குறித்த பகுதி பொதுமக்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். குறித்த இடத்துக்கு திருகோணமலை தீயணைப்பு பிரிவு வருகை தந்தது. மேலும் இலங்கை மின்சார சபையினரும் குறித்த இடத்துக்கு விஜயம் செய்து குறித்த ஒரு பகுதியின் மின்சாரத்தை துண்டித்துள்ளனர். இதன்போது உயிர் சேதம் எதுவும் இல்லை எனவும் தெரிய வருகிறது. எரிவாயு வெடித்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தம்பலகாமம் பிரதேச சபைக்கு தீயணைப்பு வாகனம் இன்மை பெரும் குறைபாடாக காணப்படுவதுடன் தற்போது தீயணைப்பு வாகனத்தின் தேவை உணரப்படுகிறது. திருகோணமலை மாநகர சபைக்கு சொந்தமான தீயணைப்பு வாகனம் சுமார் அரை மணி நேரத்திற்கு பின் குறித்த சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.